Hi friends, தெரிஞ்ச வீடியோவில் பார்த்தீங்கன்னா தமிழ் தலைவாஸோட நெக்ஸ்ட் மேட்சை பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் எல்லாரும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். Tamil Thalaivas பார்த்தீங்கன்னா நாளைக்கு குஜராத் ஜெயிண்டோட விளையாட போகிறாங்க. ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டு டீமும் ப்ளே பண்ணியிருக்காங்க. இதில் தமிழ் தலைவாஸுக்கு தான் வெற்றி கிடச்சிச்சு. முப்பது அக்டோபரில் தான் இந்த மேட்சஸ்லாம் விளையாண்டாங்க. இதில் Tamil Thalaivas நாற்பத்தி நாலு பாயிண்ட்டும் குஜராத் ஜெயிண்ட் இருபத்தஞ்சு பாயிண்ட் எடுத்திருந்தாங்க. பத்தொம்பது பாயிண்ட் டிஃபரன்ஸில் Tamil Thalaivas வின் பண்ணியிருந்தாங்க. இந்த மேட்ச்சில் நம்ம Tamil Thalaivas பார்த்தீங்கன்னா டேக்கிள் அண்ட் ரைடிங் ரொம்பவே சூப்பராக பண்ணாங்க. இதில் நரேந்தர் பதினஞ்சு பாயிண்ட் எடுத்திருந்தாங்க. சாகில் குலியா ஒரு அஞ்சு பாயிண்ட், நிதேஷ்குமார் ஒரு நாலு பாயிண்ட் ஸ்கோர் பண்ணியிருந்தாங்க. அமீர் ஹுசானி ஃபர்ஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா டேக்கிளில் ஒரு நாலு பாயிண்ட் எடுத்திருந்தாரு. அப்போ இருந்த தமிழ் தலைவாஸ்க்கும் இப்போ இருக்க தமிழ் தலைவாஸுக்கும் நிறைய டிஃபரன்ஸாக இருக்குது. Tamil Thalaivas பார்த்தீங்கன்னா இப்போ அந்த அளவுக்கு பெருசாக ரைடிங் பண்ண மாட்டாங்க, டிஃபென்ஸ் மட்டும் ஓரளவுக்கு பண்ணுறாங்க. Tamil Thalaivas கடைசி மேட்ச் டபாங் டெல்லியோட ப்ளே பண்ணாங்க. அந்த மேட்ச்சில் பார்த்தீங்கன்னா தோத்துருந்தாங்க. இந்த ரெண்டு டீமும் இது வரைக்கும் மொத்தமாக பதினோரு மேட்ச் ப்ளே பண்ணிட்டாங்க. இதில் Tamil Thalaivas நாலு மேட்ச் வின் பண்ணியிருக்காங்க. குஜராத் ஆறு மேட்ச் வின் பண்ணிட்டாங்க. ஒரு மேட்ச் டைல முடிஞ்சிருக்கு. பாயிண்ட் டேபிள் Gujarat Giants பார்த்தீங்கன்னா பதினோராவது இடத்துல இருக்காங்க. பதினஞ்சு மேட்ச்சில் நாலு மேட்ச் தான் வின் பண்ணியிருக்காங்க. ஒம்பது மேட்ச் தோத்துருக்காங்க. இதனால் இருபத்தி ஒன்பது பாயிண்ட் எடுத்திருக்காங்க. நம்ம Tamil Thalaivas பார்த்தீங்கன்னா ஒன்பதாவது இடத்துல இருக்காங்க. பதினஞ்சு மேட்ச்சில் அஞ்சு மேட்ச் வின் பண்ணிட்டாங்க. ஒம்பது மேட்ச் தோத்துருக்காங்க. முப்பத்தி மூணு பாயிண்ட் எடுத்திருக்காங்க. நரேந்தர் அண்ட் மாசான முத்தோட Injury update பார்த்தீங்கன்னா இன்ன வரைக்கும் Tamil Thalaivas சைட்லேருந்து எதுவும் அஃபிஷியலாகவே கொடுக்கல. மேபி பார்த்தீங்கன்னா இந்த மேட்ச்சில் அவங்க வந்தாங்கன்னா நல்லாயிருக்கும். இனி வர மேட்சஸ் எல்லாத்தையுமே Tamil Thalaivas வின் பண்ணாங்கன்னா தான் நல்லாயிருக்கும். அப்போ தான் பிளே ஆஃப் சான்ஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிடைக்கும். இல்லாட்டி பார்த்தீங்கன்னா நம்ம அடுத்த சீசனை நோக்கி ஓட வேண்டியதான். தமிழ் தலைவாஸ்க்காக மோகின் சஃபாங்கி மட்டும் தான் ரைடிங்கில் பர்ஃபார்மன்ஸ் பண்ணுறாரு. மற்றபடி யாரும் பார்த்தீங்கன்னா சப்போர்ட்டே பண்ண மாட்டாங்க. சச்சினும் பார்த்தீங்கன்னா சரியாக விளையாட மாட்டாரு. அதே மாதிரி நம்ம ரஞ்சித்தும் பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு பர்ஃபார்மன்ஸ் இல்லை. சில நரேந்திர ரெண்டு Masana Muthu ப்ளே பண்ணாங்கன்னா நல்லாயிருக்கும். இந்த மேட்சுக்கான ரெண்டு டீமோட பிளேயிங் செவன்ஸை பார்த்துடலாம். ஃபர்ஸ்ட் குஜராத்தோட ஸ்டார்டிங் செவன்ஸை பார்த்துடலாம். பிரியாங்க் சண்டல், குமான் சிங், மோஹித், மோனு, ஹிமான்சு, ஜிதேந்தர் யாதவ், பாட்டிக் தகியா இந்த பிளேயர்ஸ்லாம் இருக்காங்க. இப்போ நம்ம தமிழ் தலைவாஸோட ஸ்டார்டிங் செவன்ஸை பார்த்துடலாம். மோகின் ஷஃபாங்கி, அமீர் ஹுசைனி பஸ்டமி, ரோனங், ஆஷிஷ், நிதேஷ்குமார், சச்சின், சந்திரன், ரஞ்சித் இந்த பிளேயர்ஸ்லாம் இருக்காங்க. இந்த மேட்ச் பார்த்தீங்கன்னா நாளைக்கு நடக்க போகுது, டிசம்பர் ஆறாம் தேதி. டைமிங்னா எயிட் பிஎம்க்கு ஸ்டார்ட் பண்ண போகிறாங்க. இந்த மேட்ச்சில் யார் வின் பண்ணுவாங்கன்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற கபடி அப்டேட் மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் சந்திப்போம். Bye bye.